ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to J R N Entertain. நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து திருக்குறளில் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம், இன்னா செய்யாமை, பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருப்பது குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னா செய்யாமை முதல் குறள். சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள். சிறப்பை தருகின்ற பெரும் செல்வத்தை பெறுவதற்காக இருந்தாலும் பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். இரண்டாவது குறள். கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள். பகையினால் தீங்கு இழைப்பவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தல் நல்லோர்களின் பண்பாகும். மூன்றாவது குறள். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். காரணமில்லாமல் தீங்கு இழைப்பவர்களுக்கும் பதிலுக்கு தீங்கு செய்யாதிருத்தல் நலம். இல்லையேல் என்றுமே துயரம்தான் கிட்டும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இது நமக்கு தெரிந்த ஒரு பழக்கப்பட்ட ஒரு குறளாகும். தமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தல் என்பது அத்துன்பம் செய்தவர் தாமே வெட்கப்படுமாறு அவருக்கு நன்மை செய்து அவர் செய்த தீமையையும் தாம் செய்த நன்மையையும் மறந்து விடுதலே யாம். அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை. என்னுடைய விளக்கம்: மற்றோர் உயிர்க்கு உண்டாகும் துன்பத்தை தமக்குற்ற துன்பமாக கருதி அதனை நீக்கி காக்க முற்படாவிட்டால் ஒருவர் பெற்ற அறிவினால் வரக்கூடிய பயன் உண்டோ? இல்லை. ஆறாவது குறள். இன்னா என்னதான் உணர்ந்தவை இன்னாமை வேண்டும் பிறர்க்கண் செயல். துன்பம் தருவன என ஒருவன் தான் உணர்ந்த செயல்களை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்த்தல் வேண்டும். அதாவது இது இந்த செயலை செய்வதனால் இந்த செயலை செய்வதனால் பிறருக்கு வந்து துன்பம் நேரும் அப்படி என்று நமக்கு தோணுனா அந்த செயலை செய்யாமல் தவிர்த்தல் வேண்டும். ஏழாவது குறள். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை. எங்கும் எப்பொழுதும் துயரத்தை தரும் காரியத்தை சிறிதளவும் மனமறிந்து செய்யலாகாது. அதுவே சிறந்த அறமாகும்.
எங்கும் எப்பொழுதும் துயரத்தை தரும் காரியத்தை சிறிதளவும் மனமறிந்து செய்யலாகாது. அதுவே சிறந்த அறமாகும். எட்டாவது குறள். தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் என்கோலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். பிறர் செய்யும் தீங்குகள் தன் உயிர்க்கு துன்பம் தருவதை அனுபவித்து அறிபவன் பிற உயிர்களுக்கு தான் துன்பம் செய்வது என்ன காரணத்தினாலோ? துன்பம் தருகின்ற செயல் என அறிந்தாலும் பிறருக்கு துன்பத்தை உண்டாகும் செயலை செய்வது எந்த காரணத்தினாலோ அப்படின்னு கேட்குறாரு. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமர்க்கின்னா பிற்பகல் தாமே வந்து சேரும். இது வந்து கர்மா அப்படிங்கிற ஒரு செயலில் வருது பாருங்கள். ஒரு நாளில் முற்பகலில் ஒருவருக்கு தீங்கு செய்தால் முற்பகலில் ஒருவருக்கு தீங்கு செய்தால் செய்தவருக்கு தீங்குகள் அன்று பிற்பகலுக்குள் தாமே வந்து சேரும். ஒரு நாளில் முற்பகலில் ஒருவருக்கு தீங்கு செய்தால் செய்தவருக்கு தீங்குகள் அன்று பிற்பகலுக்குள் தாமாகவே வந்து சேரும். இருபதாவது சாரி முந்நூற்றி இருபதாவது குறள், அதாவது பத்தாவது குறள். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்பவரையே துன்பம் வந்தடையும். ஆதலால் துன்பமில்லாமல் வாழ விரும்புபவர் எவ்வுயிருக்கும் துன்பம் செய்தல் கூடாது. இதுதாங்க ரொம்ப முக்கியமான குறளாக எனக்கு தெரியுது. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்பவரையே துன்பம் வந்தடையும். ஒருவர் துன்பம் துன்பத்தினால் இருக்கிறார்கள் என்றால் அவர் பிறருக்கு ஏதோ ஒரு வகையில் துன்பம் செய்திருக்கிறார் என்றே அர்த்தம். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்தவரையே துன்பம் வந்தடையும். ஆதலால் துன்பம் இல்லாமல் வாழ விரும்புவார். நீங்கள் துன்பமில்லாமல் வாழ விரும்ப வேண்டும், இன்பமாக வாழ விரும்ப வேண்டும், இனிமையாக வாழ விரும்ப வேண்டும் என்றால் எவ்வுயிருக்கும் துன்பம் செய்தல் கூடாது. இதான் வந்து என்னுடைய குறள் முடியுது, பத்தாவது குறள். இனி அடுத்த நாள் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அடுத்த அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.